வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை கொஞ்சம் ஆழமா அலச போறோம், நீங்க கொடுத்திருக்கிற குறிப்புகளை வச்சு. அதாவது கிறிஸ்மஸ், ஈஸ்டர், புத்தாண்டுன்னு இப்ப நாம கொண்டாடுறோமே, இந்த பண்டிகைகள் எல்லாம் உண்மையிலே வேதாகமத்துல சொல்லப்பட்டிருக்கா? இதுக்கும் அந்த பழைய ஏற்பாட்டுல இஸ்ரவேலருக்கு தேவன் கொடுத்த பண்டிகைகளுக்கும் என்ன தொடர்பு இருக்கு? இத பத்தி தான் இன்னைக்கு நாம கொஞ்சம் பார்க்க போறோம்.
ஆமாங்க, நாம இப்ப பாக்குற இந்த குறிப்புகள் கிறிஸ்துவின் உபதேசம் அப்படின்னு ஒரு ஆய்வு பகுதியிலிருந்து எடுத்திருக்கோம். இது ஒரு குறிப்பிட்ட பார்வையை முன்வைக்குது. அதாவது கிறிஸ்தவ நடைமுறைகள் எல்லாமே நேரடியா வேதாகமத்துல சொல்லப்பட்டதுதான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் இது.
Okay okay. அப்போ இந்த ஆதாரத்தோட முதல் பாயிண்ட் என்னன்னா, அந்த பழைய ஏற்பாட்டு பண்டிகைகள் இருக்குல்ல, பஸ்கா, பெந்தகோஸ்தே, கூடார பண்டிகை மாதிரி, அதெல்லாம் தேவனாலே இஸ்ரவேலருக்கு கட்டளையிடப்பட்டது அப்படிங்கிறது தானே?
மிகச்சரி. இந்த ஆதாரம் அது ரொம்ப தெளிவா சொல்லுது பாருங்க. அந்த பண்டிகைகளுக்கு ஒரு தெய்வீக நோக்கம் இருந்துச்சு. அவை தேவனே கொடுத்த கட்டளைகள், அதுக்குன்னு சில குறிப்பிட்ட அர்த்தங்கள் இருந்தது அப்படின்னு இந்த குறிப்புகள் விளக்குது. அது தேவனுக்கும் அவருடைய மக்களுக்கும் இடையிலான உறவை ஞாபகப்படுத்தவும் சில தீர்க்க தரிசனங்களை நிறைவேற்றவும் கொடுக்கப்பட்டதுன்னு இந்த ஆதாரம் பாக்குது.
சரி சரி. இது பழைய ஏற்பாட்டு பண்டிகைகளை பத்தின இந்த ஆதாரத்தோட பார்வை. இப்போ நாம கவனிக்கிற இந்த நவீன பண்டிகைகள், அதாவது கிறிஸ்மஸ், ஈஸ்டர், இந்த மாதிரி கொண்டாட்டங்களை இந்த ஆதாரம் எப்படி பாக்குது?
இங்கதான் இந்த ஆதாரம் ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. பழைய ஏற்பாட்டு பண்டிகைகளை போல இந்த நவீன பண்டிகைகளுக்கு வேதாகமத்துல நேரடியான கட்டளைகள் இருக்கா, இல்ல இது பிற்காலத்துல மனுஷங்களால உருவாக்கப்பட்ட வெறும் பாரம்பரியங்களா? இதுதான் இந்த ஆதாரத்தோட மையமான வாதமா இருக்கு.
அப்போ இந்த ஆதாரம் வலியுறுத்துற முக்கியமான கொள்கை என்ன? எதை செஞ்சாலும் சரி, அது வேத வசனத்தின் அடிப்படையில மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிறதா?
அதேதான், கரெக்டா சொன்னீங்க. இந்த ஆதாரம் ரொம்ப அழுத்தமா சொல்ற ஒரு விஷயம் இதுதான். வசனத்தின் படிதான் நம்ம செய்யணும். வசனத்துல இல்லாத எந்த ஒரு காரியத்தையும் நாம கடைபிடிக்க கூடாது. இதுதான் அதோட அடிப்படை நிலைப்பாடுன்னே சொல்லலாம். அதாவது ஒரு செயல்பாடு, அது பண்டிகையா இருக்கலாம், இல்ல வேற எந்த ஒரு நடைமுறையா வேணா இருக்கலாம், அதுக்கு நேரடி வேத ஆதாரம் இருக்கணும்னு இந்த குறிப்புகள் சொல்லுது.
கொஞ்சம் யோசிக்க வைக்கிற விஷயமா இருக்கேன். அப்போ இந்த ஆதாரத்தின்படி பார்த்தா கிறிஸ்மஸ், ஈஸ்டர், ஏன் நம்ம புத்தாண்டு கொண்டாட்டம் கூட, இதெல்லாம் வேதாகமத்துல கட்டளையா கொடுக்கப்படல. அதனால அதை கொண்டாடுறது சரியா தவறாங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா?
மிக சரியா சொன்னீங்க. இந்த ஆதாரம் அந்த முடிவுக்கு தான் வருது. வேதாகமத்துல நேரடியா கட்டளை இடப்படாத எந்த ஒரு பழக்கமோ, அது எவ்வளவு பரவலா இருந்தாலும் சரி, எவ்வளோ பாரம்பரியமா இருந்தாலும் சரி, அது இயேசுவுக்கு பிரியமானதில்ல, அது அவர் அங்கீகரிக்கவும் மாட்டார் அப்படின்னு இந்த குறிப்புகள்ல ரொம்ப தெளிவா குறிப்பிடப்பட்டிருக்கு. இதுதான் இந்த ஆதாரத்தின் பார்வை.
அப்போ இந்த ஆதாரத்தின்படி தேவனால அங்கீகரிக்கப்படுவது எதுன்னு கேட்டா அது வேத வசனத்துல சொல்லப்பட்டது மட்டும்தான். மத்தபடி மனிதர்களால உருவாக்கப்பட்ட பழக்கங்கள் இல்ல அப்படிங்கிறது அதோட சாரம். கரெக்டா?
ஆமா, அந்த ஒப்பீடு ரொம்ப முக்கியம்.
பாருங்க, தேவன் கட்டளையிட்ட பண்டிகைகள், அதுக்கு ஒரு தெளிவான தெய்வீக நோக்கம் இருந்ததா இந்த ஆதாரம் சொல்லுது. ஆனா இந்த நவீன பண்டிகைகள் இருக்குல்ல, அதோட தோற்றம், அதோட நோக்கம், நாம கொண்டாடுற விதம், இதுக்கெல்லாம் நேரடி வேத கட்டளை இல்ல அப்படிங்கறது தான் இந்த ஆதாரத்தோட வாதம்.
சரி, இப்போ நாம இந்த கலந்துரையாடலோட ஒரு முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். நாம இப்ப அலசின இந்த குறிப்புகள் உங்க முன்னாடி ஒரு நேரடியான கேள்வியை வைக்குது இல்லையா?
நிச்சயமா. இந்த குறிப்புகளின்படி கிறிஸ்துமஸ், ஈஸ்டர் மாதிரி, அதாவது வேதாகமத்தில் நேரடியாக கட்டளையிடப்படாத பண்டிகைகளை கொண்டாடுவது கடவுளுடைய சித்தத்திற்கு ஏற்புடையதா? இதுதான் நீங்க ஆழமா சிந்திக்க வேண்டிய ஒரு முக்கிய கேள்வி.
ஆமா, இந்த ஆதாரம் திரும்ப திரும்ப சொல்ற மாதிரி இயேசுவால அங்கீகரிக்கப்படுறது எதுனா வசனத்தின் அடிப்படையில செய்யப்படுற காரியங்கள் மட்டும்தான். இதை இது மறுபடியும் நினைவுபடுத்துது.
அதனால இது உங்களுக்கான ஒரு சிந்தனை புள்ளிதான்னு வச்சுக்கோங்களேன். நீங்க இப்போ கடைபிடிக்கிற பழக்க வழக்கங்கள், உங்களுடைய கொண்டாட்டங்கள், உங்களுடைய வழிபாட்டு முறைகள், இதுக்கெல்லாம் வேதாகமத்துல நேரடி ஆதாரம் இருக்கான்னு நீங்களே உங்களை கேட்டுக்கிறதுக்கு இது ஒரு தூண்டுதலா இருக்கலாம்.
வசனத்துக்கு அப்பாற்பட்ட, அதாவது மனிதர்களால உருவாக்கப்பட்ட எந்த ஒரு பாரம்பரியத்தையும் நம்ம பின்பற்ற வேண்டிய அவசியம் இருக்கா? இந்த கேள்விக்கான பதில நீங்களே தேடி பார்க்கவும் உங்களுடைய சொந்த முடிவுகளை எடுக்கவும் இந்த உரையாடல் ஒரு சின்ன தொடக்கமா இருக்கும்னு நம்புறோம். இது குறித்து நீங்க இன்னும்